பின்னாடி வர சொல்லு அண்ணா.
ஆட்டோ கொஞ்சம் பேக்.
எல்லாம் கவராதா?
ஆ, ஃபுல்லாக கவர் ஆகுது.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். அம்பேத்கர் மக்கள் கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் மழைமேனி பாண்டியன் அவர்களின் தலைமையில் அக்கட்சியின் முன்னணி தோழர்கள் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒட்டுமொத்தமாக கட்சியை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும் மாவட்டம், ஒன்றியம், நகரம், பேரூர் என்கிற அளவில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் அதிகாரப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இணைவதற்கு ஒரு இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்று மழைமேனி பாண்டியன் அவர்கள் இப்போது கூறியிருக்கிறார். அந்த இணைப்பு விழாவுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். தற்போது விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற மழைவேணி பாண்டியன் அவர்களின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டிருக்கிற அனைவரையும் மனப்பூர்வமாக நான் வரவேற்று வாழ்த்துகிறேன். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கனவை நனவாக்க நாம் சிதறி கிடக்காமல் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும், தொடர்ந்து களமாட வேண்டும் என்கிற புரிதலோடு, தொலைநோக்கு பார்வையோடு இந்த நிலைப்பாட்டை மழைமேனி பாண்டியன் அவர்கள் எடுத்திருக்கிறார். அந்த வகையிலே அவரையும் அவருக்கு உற்ற துணையாக இருக்கிற அனைத்து முன்னணி பொறுப்பாளர்களையும் நெஞ்சார பாராட்டி மீண்டும் ஒரு முறை வரவேற்று வாழ்த்துகிறேன்.